ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. இன்றைக்கி ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான ராஜ்மா கிரேவி செய்ய போகிறோம். இது பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் மக்களே. இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ராஜ்மாவை முத நாள் நைட்டே நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மறுநாள் அதை குக்கரில் சேர்த்துக்கோங்க. இதில் நாலு உருளைக்கிழங்கை கட் பண்ணி போட்டுக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பையும் சேர்த்து மூடி நல்லா ஒரு ஏழு விசில் வர வரையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு, கசகசா, பாதாம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். ஒரு வடை சட்டியில் எண்ணெய், சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் பொரிஞ்சு வரணும். இதில் குட்டியாக நறுக்குன சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கிறோம். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டினது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ரெண்டு தக்காளி பழத்தை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நாம் இப்போ சேர்த்துக்க போகிறோம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இதோட நம்ம வேக வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் ஒரு கிளறி கிளறிடுங்க. தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச அந்த ராஜ்மா இருக்குல்ல, அதையும் தண்ணியோடு சேர்த்துக்க போகிறோம். இதில் கொஞ்சம் ராஜ்மாவை மிக்சியில் அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ நல்ல ஒரு டேஸ்ட்டும் திக்னஸும் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டை நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் கொதித்த பிறகு நம்மளோட கிரேவி ரெடி ஆயிரும். சூப்பரான ராஜ்மா பொட்டேட்டோ கிரேவி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.